தேனில் ஆடும் பாட்டை நானே. ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று. தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கம் காதலில், தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கம் காதலில், தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில். கோய் கோய்
தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில்
அதுதான் சரி. ஒரு காலை நேரம் கண்ணா உந்தன் மார்பில் ஆடும் மாலை நானே. ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நேரம் இன்ப நேரம் விழி போடும் காவியம், நேரம் இன்ப நேரம் விழி போடும் காவியம், ஓரம் நெஞ்சில் ஓரம் கோய் கோய் ஓரம் நெஞ்சில் ஓரம் சுவையாடும்.
சுவையாகும் காவியம்.
ஒரு மாலை நேரம் கண்ணா உந்தன் மார்பில் ஆடும் தேவி நானே. பாடல் ஒன்று ராகம் ஒன்று. சேரும் போது அந்த நேரம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நன்றி. கை தட்டணும்னு சொல்லணும், அப்படி சொல்லாதீங்க. முருகா முருகா.
எப்படி இந்த முருகனுக்காகவே பிறந்து இந்த முருகனுக்காகவே வளர்ந்து அவர் வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். காரணம், நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும். நல்லதையே பேசி நல்லதையே நினைக்கும் பொழுது நம் வாழ்க்கை நடப்பது எல்லாமே நல்லதாகவே அமையும். நல்லதையே பேச வேண்டும் என்று சொன்னால் அந்த முருகனுடைய திருநாமத்தை தான் சொல்ல வேண்டும். நல்லதையே நினைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த முருகனை தான் நினைக்க வேண்டும். இன்னைக்கு பெண்கள் கூட்டம்லாம் ரொம்ப குறைவா இருக்கு. ஒன்றும் தடையெல்லாம் ஒன்றும் இல்லையே. மழை இந்த அளவுக்கு கூட்டம் வந்தது பெரிய விஷயம் தான், இதுவே அதிகம்தான். ஆமா, இருந்தாலும் இருக்கிற ஒரு ஒரு பத்து பெண்கள் இருக்காங்க அங்கங்க. ஆமா, அதனால அவங்க கிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெருசா ஒண்ணும் இல்ல. இல்ல இல்ல சின்னதா தான் கேட்க போறேன். கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து, எப்படி கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என் புருஷன் சாப்பிட்ட எச்சி தட்டுல தான் இன்னமும் நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்றேன் பெண்கள் மட்டும் கைது பார்ப்போம். சரி,
ம்ஹும்.
வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி அந்த காலத்துல நளாயினி, அனுசுயா, வள்ளுவன் மனைவி வாசுகி இவங்க எல்லாம் கணவன் சாப்பிட்ட பிறகுதான் அந்த தட்டுல சாப்பிட்டுருக்காங்க. இப்ப அது இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்மளுக்கே அது தெரியும். இப்ப ஆண்கள் கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன்.
ஆ,
ஆண்கள் கூட்டம் ரொம்ப அமக்கலமா அதிகமாவே இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன்.
நல்லா கேளுங்க.
உங்களையும் சேர்த்துதான், மைக் செட்டுக்காரன் உங்களையும் சேர்த்துதான்.
கேட்டேன்.
கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய மனைவியோட நான் வெளியில போற நேரமெல்லாம் மல்லிகை பூ வாங்கி என்னுடைய கையால தான் இன்னமும் என் மனைவி தலையில வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்ற ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம்.
ம். ஆ ஆ ஆ. அந்த முகரையை பார்த்தாவே சைத்தானை பார்த்த மாதிரி இருக்கும். அதுக்கு எங்கிட்டு மல்லிகை பூ வாங்கி கொடுக்குறது?
பரவாயில்ல, வைக்கிறீங்களோ இல்லை. ஆமா, நீங்க ஏன் ரெண்டு கையை தூக்குறீங்க? ரெண்டு பொண்டாட்டியா? மூணு பொண்டாட்டி இருந்தா இருக்கட்டும்.
கெட்டிக்கான ஆளு.
இதை ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, தாய் போய்விட்டால் அறுசுவை உணவு போய்விடும், தந்தை போய்விட்டால் கற்ற கல்வி போய்விடும், உடன் பிறந்தவர்கள் போய்விட்டால் தோள் வலிமை போய்விடும். ஆனா சம்சாரம் போயிட்டான்னு வச்சுக்கோங்க, சகலமும் போயிடும், எதுவுமே மிஞ்சாது. முடியாத காலத்துல சாப்பிட்டீங்களா, தண்ணி குடிச்சீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு அந்த உரிமையோடு விசாரிக்கக்கூடிய அந்த அந்த இடத்தை ஆண்டவனே நினைச்சாலும் நிரப்ப முடியாது. மனைவியை தவிர வேற யாராலையும் நிரப்ப நிரப்ப முடியாது. இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நீங்க சொன்னது மாதிரி அண்ணன் முத்துக்குமார் அண்ணே, ஒரு சில நேரங்கள்ல வந்து பொண்டாட்டியை பார்க்கையில வீட்டுல பேய் மாதிரி தான் இருக்கும்.
எல்லாருக்கும் அமையாது மாதிரி.
ஆமா,
எங்க வீட்டுல எப்பவுமே அப்படித்தான் இருக்கும்.
அப்ப நீங்க எப்படின்னு முதல்ல உங்களை பார்க்கணும். ஆமா, ஏன்னா அம்பாளுக்கே அத்தனை அவதாரம், காமாட்சி, மீனாட்சி, கருமாரி, மகமாயி, உருமாறி அப்படின்னு காளி, பத்திரகாளி, வெட்டுடையாள் காளி அப்படின்னு பல அவதாரங்கள் உண்டு. அப்ப இந்த பத்திரகாளிங்கிற வேஷம் எப்பொழுது அந்த அம்மாவுக்கு இந்த அவதாரம் வருதுன்னா, அதாவது அந்த கோபம் வர்றப்பதான். அப்ப அந்த பெண்களும் அம்பாளுடைய சக்தி தானே, அதனால அவங்களுக்கும் கோபம் வர்றதுல தப்பு இல்லை. ஆமா ஐயா, அந்த சேர் ஓட்ட சேர் வெளியில போட்டுப்பாரு.
சிங்கம் சாச்சமா.
கறிக்கடை சிங்கமா?
அதனாலே இப்படியெல்லாம் இதை ஏன் கேட்க பத்திகளா பேச வந்ததே மறந்துட்டேன். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒன்னா சாக போறதில்லை, ஒன்னா வாழ முடியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அவரவர்கள் மனைவியை எந்த அளவுக்கு மனதளவுல நீங்க கொண்டாடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த குடும்பம் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நானும் கேட்டேன். நானும் கூட ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். எனக்கு வரப்போற மாப்பிள்ளை கடைசி வரைக்கும் மல்லிகை பூ வாங்கி அவர் கையால வச்சு விடுவாரான்னு கேட்டுக்கிட்டு தான் கல்யாணம் பண்றதாக ஒரு முடிவோட இருக்கேன். இருந்தாலும் நீங்க என்ன பரீட்சை எழுதுறீங்களா? அவருடைய வரவுக்காக அவர் எப்படியெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவிவாடி செய்தி சொல்லாயோ. இந்த முருகனுக்காக இந்த தென்றலை தூது விடலாம் அப்படிங்கிற எண்ணத்திலே அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவிவாடி செய்தி சொல்லாயோ, அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ,
அசைந்தாடும் தென்றலே தூது சொல்லாயோ, தேனமுதான கவி பாடி செய்தி சொல்லாயோ. அசைந்த தென்றலே தூது சொல்லாயோ.
அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ. அலையை போலே ஆலையின் மேலே மனமலை மோதுதே நாணத்தினாலே,
அலையை போலே அலையின் மேலே உள்ள மலை பாயுதே ஆசையினாலே.
நிலை தடுமாறுதே விழிகளும் தேடுதே,
நிலை தடுமாறுதே விழிகளும் தேடுதே.
நிலை தடுமாறுதே விழிகளும் தேடுதே, கனவிலுமே நினைவிலுமே அவரை நாடுதே, அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவிவாடி செய்தி சொல்லாயோ, அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ. கனவாய் கற்பனையாய் காவியமா, கண்ணால் பேசும் ஓவியமா,
கலையா கற்பனையா காவியமா, கண்ணா பேசும் ஓவியமா.
காதலின் ஜாதியாய் கலந்திடும் ஜோதியாய்,
காதலின் ஜாதியாய் கலைந்திடும் ஜோதியாய்.
காதலின் ஜாதியாய் கலந்திடும் ஜோதியாய், காரணமே நான் அறியேன், அவரை நாடுதே. அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, தேனமுதான கவி பாடி செய்தி சொல்லாயோ. அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, அசைந்தாடும் தென்றலே தூது செல்லாயோ, அமுதான கவி பாடி செய்தி சொல்லாயோ. இப்படி முருகனுக்காக தூது விட்டாலும் கூட இவர் இணைத்து பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரிவதில்லை. ஆகவே இவர் நினைச்ச பாடணும்னா விடிய விடிய பாடிக்கிட்டே இருக்கலாம்.